சரி, ஓகே, ஃபைன். நான் இங்க அடுத்து நான் பேசுறதுக்கு இன்வைட் பண்றது சத்யராஜ், அட்மிட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
அண்ணா குட் மார்னிங்ண்ணா. வாய்ஸ் கேட்குதுங்களா?
கேக்குது, பேசுங்க.
அண்ணா my name is வந்து சத்யராஜ். நான் பிரான்ச் டைரக்டர் லெவலில் டிடிபியோட வந்து அச்சீவ் பண்ணியிருக்கேன். என்னுடைய அப்ளைனர் பார்த்தீங்கன்னா பிரான்ச் டைரக்டர் முத்துக்குமரன் அண்ணா, கோல்டன் டைரக்டர் கோபிநாத் அண்ணா. முதல்ல வந்து கோபிநாத் அண்ணாக்கும் முத்துக்குமரன் அண்ணாக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து நிறைய வழிகாட்டியாக ரெண்டு பேருமே வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. நம் எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து ஏதாவது டவுட்டு அப்படின்னு கால் பண்ணால் போதும், எந்த டைம் என்ன எந்த டைம்னாலும் கால் பண்ணால் உடனே வந்து கால் எடுத்துருவாங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது, எப்படி நான் இதை வந்து ஃபேஸ் பண்ணோன்னா நல்லா வந்து எனக்கு சொல்லி கொடுத்து இந்த லெவலுக்கு வந்து வந்திருக்குன்னா அதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க தான். நல்லா வந்து எனக்கு முன்னேற்றத்துக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருந்து என்னை வந்து வழி நடத்தினாங்க. நான் பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணி நாலு மாதம் ஆகுது. மே மாதம் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி அந்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக கைட்டை அச்சீவ் பண்ணி எயிட் பர்சன்டேஜில் ஒர்க் பண்ணேன். அடுத்து அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பிவி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்காக வந்து சொன்னாங்க. சரி, நம்ம நாலு மாதம் தொடர்ந்து வந்து ஹண்ட்ரட் பிவி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கூப்பன் கிடைக்குது. நம்ம மாதம் ஃபுல்லாக ஏன் பண்ணணும், ரெண்டாம் தேதி ஆனால் பண்ணிட்டோம்னா நம்ம நம்மளுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் தானே, இந்த கூப்பனும் கிடைக்குது, ப்ளஸ் வந்து நம்ம இப்போ நம்மளுடைய இன்கமும் வந்து நல்லா வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு நாலு மாதமாக தொடர்ந்து வந்து ஹண்ட்ரட் பிவி கன்ஸ்ட்ரக்ஷன் தான் நான் பண்ணின்னு இருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடி எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவேன். எயிட் பர்சன்டேஜ் வந்து முதல்ல ஜாயின் பண்ணும்போது வந்து வந்துட்டேன். அதுக்கடுத்து வந்து ஐடி எடுக்குவேன். ஐடி எடுத்ததில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணி ஒரு மீட்டிங் ரெண்டு மீ ரெண்டு மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம கால் பண்ணால் வந்து காலை வந்து பிளாக்கில் போட்டுருவாங்க, ஃபோனை எடுக்க மாட்டாங்க, மெசேஜ் பண்ணால் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. இது மாதிரி வந்து நிறைய வந்து ஸ்ட்ரகிள் அட்டன் பண்ண அட்டன் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் வந்து இதே மாதிரி தான் போயின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரிப்பு ஆஃபரை பற்றி சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம ட்ரிப்புக்கு வந்து ஆஃபரில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்ட்டு ட்ரிப்பு போனால் தான், ஏன்னா ட்ரிப்பு போய் வந்தோம்னா நம்மளை வந்து அப்போ தான் வந்து ஏன் இங்கே தான் இருந்தான் இவன் எப்படி ட்ரிப்பு கோவாலாம் போய் வந்தான் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஐடிஸ் எல்லாம் எடுக்குவோம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து இது கண்டிப்பாக நம்ம ட்ரிப்பு போய் அச்சீவ் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ட்ரிப்புக்கும் அச்சீவ் பண்ணேன். ப்ளஸ் வந்து லக்கி ட்ராவுக்குள்ள முதல்ல வரேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கோபிநாத் அண்ணா டீம்லேயே முதல்ல வந்து நான் அச்சீவ் பண்ணதில் நான் நானும் மிஸ்ஸஸ் பரிமளா சத்யராஜ் நாங்கள் ரெண்டு பேரும் தான் கப்புள்ஸாக தான் ஒர்க் பண்ணுறோம். நாங்கள் தான் முதல்ல வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் வந்து முத்துக்குமரன் அண்ணாவும் கோபிநாத் அண்ணாவும் வழிகாட்டியாக இருந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு எனக்கு வழிகாட்டியே நின்று சொல்லி கொடுத்தாங்க. நானும் அதே மாதிரி இப்போ இது பண்ணேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் லெட்டர் லெவலில் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து பிரான்ஸில் இது வந்து அச்சீவ் பண்ணுங்க அப்படின்ட்டு ரொம்ப மோட்டிவேஷனாக இப்போ எனக்கு வந்து பண்ணும்போது நான் அதில் வந்து கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்ட்டு நான் சொல்லி பிரான்ஸ் லெட்டர் லெவலில் வந்தேன். ப்ளஸ் வந்து லக்கி ட்ராக்கும் உள்ளே வந்து டிடிபியோட வந்து நான் இப்போ வந்து அச்சீவ் பண்ணியிருக்கேன். நிறைய வந்து ஸ்ட்ரகிள் வந்து அட்டன் பண்ணேன். இந்த ஐடிஸ் வருவாங்க, இல்லை வருவாங்க, இல்லை அதுக்கடுத்து பார்த்தா போயிடுவாங்க. அதுக்கு இருக்க இருக்க வந்து ஐடிஸ் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். எனக்கீழே வந்து இப்போ டீமை வந்து நான் வளர்த்துன்னு இருக்கேன். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பரிமளா, மிஸ்ஸஸ் பரிமளா சத்யராஜ் பேசுவாங்கண்ணா.
அண்ணா குட் மார்னிங்ண்ணா.
குட் மார்னிங், பேசுங்க பேசுங்க.
நான் வந்து இப்போ பாதி க ஒரு இப்போ ரெண்டு மாசமா தான் நான் இது உள்ள வந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. இவர் ஒர்க் பண்றது கூட எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் கா கொஞ்சம் கொஞ்சமா எப்ப பாரு ஃபோன் பார்த்துட்டே இருக்கேன், என்னதான் விஷயம் என்ன பண்றேன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நான் வந்து ஒர்க் பண்ணலான்னு பார்ட் டைம் ஜாப் மூலியமா ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு நான் உள்ள ஜாயின் ஆயிருக்கேன், அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி என்னன்னு கூட எனக்கு தெரியாது, பண்ணின்னு இருக்கேன்னு மட்டும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முத்துக்குமரன் அண்ணா வந்து சொன்னாரு, நீங்களும் பண்ணலாம், கப்பலாவே பண்ணலாம், எடுத்து பண்ணுங்க, உங்களுக்கு என்ன டவுட் எப்படி பண்ணணும் என்னன்றதை கேளுங்க, நான் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட வந்து என்னால எதுவுமே கேட்க முடியாது, அவரு பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாரு, நான் வீட்டுல இருப்பேன், எனக்கு அதை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்க முடியல, கேட்டுக்க முடியல. ஆனா முத்துக்குமரன் அண்ணா கிட்ட வந்து நான் கேட்பேன், எப்படி நான் இது என்ன பிசினஸ் எப்படி பண்றது, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்படி தானே சொல்லி இந்த பிசினஸோட எல்லா இதுவும் சொன்னாரு. அதுக்கப்புறமா நானும் தொடர்ந்து இதை மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணி நான் இது உள்ள வந்ததுக்கு அப்புறம் எட்டு மணி மீட்டிங் வந்து மிஸ் பண்ணதே கிடையாது. ஆனா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும், ஏன்னா பசங்களை பார்க்கணும், அவங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணும், சாப்பாடு செய்யணும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்தது. இருந்தாலும் நான் அவங்கள பார்த்துக்கிட்டு நான் வந்து மீட்டிங்கு வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தேன், மிஸ் பண்ணவே மாட்டேன். அப்படியே இது பண்ணாலும் என்னால பேச முடியலன்னா கூட கேட்டு அட்டன் பண்ணிட்டு மட்டும் நான் அமைதியாயிடுவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐடி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டேன். ஐடியும் எடுக்கும்போது ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க, பார்ப்பாங்க, பார்த்துட்டு வந்து இல்ல எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு போயிடுவாங்க. ஆனாலும் நான் அதை வந்து கொஞ்சம் இதாயிட்டாலும் வந்து எனக்கு வந்து அடுத்து நம்மளால பண்ண முடியாதா, இந்த மீட்டிங்ல வந்து எல்லாரும் அச்சீவ் பண்ணி பேசுறத பார்த்துட்டு கேட்டுட்டு வந்து நம்மளாலே இப்படி செய்ய முடியாதா, நம்மளாலே பண்ண முடியாதான்னு எனக்கு நானே தேத்திக்கிட்டு, அதே மாதிரி முத்துக்குமரன் அண்ணா வந்து உங்களால பண்ண முடியும், நீங்க கண்டிப்பா செய்ய முடியும் பாத்து அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. அதை ஒவ்வொன்றுவா நான் பிஸ்னஸ் வந்து எப்படி என்ன பண்றது, ஐடி எப்படி எடுக்கிறதுன்னு கத்துக்கிட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகி இப்ப பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஆனா இப்ப வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்ப அச்சீவ் பண்ணது. நான் வந்து ரொம்ப இந்த வெஸ்டேஜுக்கு வந்து நான் ரொம்ப thank பண்றேன். ஏன்னா என்ன செய்யுது, எப்படி பண்றது, லைஃப்ல இப்படி இருக்குமேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா மற்ற பிஸ்னஸ் பண்ணிட்டீங்கன்னா அமௌண்ட் கட்ட வேண்டியதா வரும், எதேதோ சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி எல்லாம் எதுவும் தெரியாது. அப்படியே போனாலும் அதை வந்து கட்டுறதுக்கான நம்ம கிட்ட எந்த இதுவும் இல்லை. ஆனா இது வந்து எதுவுமே இல்லாம நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளும் வாங்கிக்கலாம், நம்ம சம்பாதிக்கவும் சம்பாதிக்கலாம். அதே பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்டை யூஸ் பண்ணா நம்மளோட இதுவும் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது நம்ம இதை எடுத்து பண்ணுவோம்னு சொல்லி பண்ணின்னு இருக்கோம். ஆஹ் நான் வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சோப்பு தான் வாங்கினேன். ஆனா வாங்கி ஒவ்வொரு பொருளும் யூஸ் பண்ணும்போது அதனுடைய பயன் வந்து ரொம்பவே பெனிஃபிட் வந்து அதிகமா இருந்தது. நான் இப்போ எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் அதுலதான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசங்களுக்கும் கம்மிஸு, புரோட்டீன் பவுடர் இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். அவங்களும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. எல்லா யூஸும் இருக்கு இந்த வெஸ்டேஜ்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எடுத்து இன்னும் நல்லா பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆஹ் இதுக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணணும்னா கோபிநாத் அண்ணாக்கும் முத்துக்குமரன் அண்ணாக்கும் தான். Okay, thank you.
Okay, thank you thank you so much. ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பராக பேசுனாங்க. இங்க பாருங்க, இந்த பிஸ்னஸ்ல வந்து எல்லா உங்களுக்கு மேல யார் இருந்தாலும் சரி, இப்போ ஏன்னா புதுசா உள்ள பாக்குறவங்க ஒரு சிலர் வந்து நமக்கு மேல இருக்க லீடர் இந்த மாதிரி உதவி பண்ணுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு லீடரும் இங்க பேசும்போது ரொம்ப அப்ளைன்ஸ் ரொம்ப உதவியா இருந்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க, ஸோ எப்ப கூப்பிட்டாலும் டவுட் சொல் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு மேல இருக்கிற அப்ளைனும் கேரண்டியா. இங்க யாருக்கு எங்க இருந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு மேல இருக்கிற லீடர்ஸ் இப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம டீமோட சிஸ்டம் அப்படிதான். ஓகே, நம்ம டீம்ல இருக்கக்கூடிய லீடர்ஸ் எல்லாருக்கும் இந்த மாதிரி தான் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட நேம் சொல்றாங்களே தவிர எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி தான் நடந்துக்குவாங்க. எல்லா லீடர்ஸும் ஒரே மாதிரி தான் நடந்துக்குவாங்க. உங்களுக்கு மேல மேல இருக்கிறவங்களும் ஒரே மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதனால வந்து ஆஹ் உங்களுக்கு மேல எந்த லீடர் இருக்கிறாங்களோ அவங்கள பிடிச்சி உங்களுக்கு என்ன தெரியலையோ, உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ தயங்காம யோசிக்காம கேளுங்க. நீங்க வாயை திறந்து கேட்டா மட்டும்தான் அந்த பிசினஸை கத்துக்க முடியும். நீங்களா ஒண்ணு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிறது, அதுக்கு நீங்களே ஒரு ஆன்சரை நீங்களே வச்சுக்கிறது, நீங்களே அதை கணக்கு போட்டுக்கிறது, அப்புறம் பிசினஸ் வந்து நமக்கு செட் ஆகாது முடியாதுன்னு விட்டுட்டு போறீங்க. ஓகே, அந்த மாதிரி இருக்காதீங்க, விட்டுறவே கூடாது. இத்தனை பேர் சம்பாதிக்கிறாங்க, இத்தனை பேர் பேசுறாங்க, நம்மளும் இதுல சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து ரொம்ப வந்து உறுதியா இருங்க. சரி, ஓகே, நான் இங்க அடுத்து நான் பேசுறதுக்கு இன்வைட் பண்றது.